டேய் பேசுறேன்ப்பா.
வந்தமர்த்த சூழன் யான் பாண்டவர் சகாயன் யான் பக்தன் பக்தன் சீதானந்த பார்த்தன் சாரதியா தீர்த்தன் ஜனார்தனனித வந்தன் இருந்தையான் தேவகித மைந்தன் யான் சீதர கோவிந்தன் யான்
போட்டுக்கடா.
தேவகித மைந்தன் யான் சீதர கோவிந்தன் யான் சீதர கோவிந்தன் யான் தேவை யான் தேவன் தேவர்க்கு வாசுதேவன் மேகசாயன சென்று கைலாயி வாழ கண்ணன் மேகவர்ணன் நீதோ. சங்கு சக்கர கையன் யான் சாதிகர்க்கு மெய்யன் யானை யான் சாதிகர்க்கு மெய்யன் யான் சகல சகல பரிபூரணன் அகில தீர்ப்பு காரணன் சண்ட பிரசண்ட மூடன் அண்டாங்காரை உண்டவன் பண்டுரவலாலக்கான் பாரிக்குள் பாதம் தாமஞ்சான் யான் பண்டுரவலாலக்கான் பாரிக்குள் பாதம் தாமஞ்சான் யான் பாரிக்குள் பாதம் தாமஞ்சான் பாவை யான் பாவை பூமகளுக்கு சேவை கொடுத்தருளும் ஈசையான் சீனிவாசன் ஜோதி பிரகாசமூர்த்தி. மாதவன்.
கோவிந்தா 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 பத கோவிந்தா பத கோவிந்தா பக்தவத்சலா கோவிந்தா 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 பத கோவிந்தா பத கோவிந்தா பக்தவத்சலா கோவிந்தா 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 பத கோவிந்தா கோவிந்தா பத கோவிந்தா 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 கோவிந்தா. கிருஷ்ணால் மூர்த்தியே கிருஷ்ணால் மூர்த்தியே, துவரம் ஒல்லிக்கா வாடா துவரம் ஒல்லிக்கா வாடா, கெரி வரத்தா கெரி வரத்தா, எங்கம்மா பேர்பாதி வடையே.
டேய் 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 டேய், கறி வறுத்த மீன் தான் அழகா வறுத்து வச்சாங்களா, குழம்பு வச்சாங்களா?
ஓ மீனா வச்சது கேரியா வறுத்து வச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே.
ஏன் என்ன மீன் நல்லா இல்லையா?
அருமையா இருந்ததுப்பா.
மீன் கறி கறி வறுத்தாவா? கறி வரதா?
அப்படி சொல்லணுமா?
ஆமா, பகவான் மேல மாத்தி சொல்றீங்க.
ஓ அதை மாத்திட்டா.
ஆமா.
கிருஷ்ணால் மூர்த்தியே கிருஷ்ணால் மூர்த்தியே.
டேய் டேய் டேய், கிருஷ்ண.
மூர்த்தி இல்லடா, பெட்ரோல் மூர்த்தி.
அப்ப பெட்ரோல் மூர்த்தியே பெட்ரோல் மூர்த்தி.
டேய் டேய், கிருஷ்ணமூர்த்தி கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லுவா.
ஓ, அப்படி சொல்லணுமா?
ஆமா ஆமா.
எங்க அம்மா பேர் பாதி.
டேய் டேய் டேய், நம பார்வதி வதையே.
ஓ, அப்படி சொல்லணுமா?
ஆமா ஆமா.
சேத்தாம்பா சேத்தாம்பா, நான் போட்டு இருக்கிறேன்.
சரி, நெத்தில பார்த்தா நான் போட்டிருக்கிறேன், கையில ஒரு உண்டி வச்சிருக்கிறேன், பெரிய மாலை ஒண்ணு கொண்டாந்துக்கிறேன்.
கண்டிப்பாப்பா, பெரிய மாலையா தான்பா,
உன்னை பார்த்தா அந்த பெருமாளை பார்க்குற மாதிரியே இருக்குதுப்பா.
உண்மைதான்பா. எங்க ஆயா குழந்தையா சொல்ல அப்படிதான் சொல்லிச்சு.
டேய் இப்போ
இப்ப அனுமார் ஆட்டங்கிறனா அவர் பத்தனா.
கொஞ்ச நேரத்துல வர போறாரு பாரு உன் பக்த. ஆமா, கோவிந்தா கோவிந்தா சொல்லிட்டு இப்ப எங்கப்பா போயிட்டு இருக்க?
ஆமாம்பா, பெரிய கஷ்டம்பா எனக்கு.
ஏன் என்ன கஷ்டம்?
பிறந்தது ரெண்டு பொட்டை கட்டியா பிறந்து போச்சு.
ஏய், பொட்டை கட்டியா போறது போச்சா?
ஆமா, அதான்பா, தக்க வயசுல வந்துட்டாங்க, குழந்தைங்க வளர்ந்துட்டாங்க.
இரண்டு பெண் குழந்தைகள். ஆ ஆமா.
கல்யாணம் பண்ணணும்னு பார்த்தா உன்ன மாதிரி ஐயம்பேட்டு சேர்ல ஆறு ஏக்கரா சம்பாரிச்சு வச்சிருந்தா வித்து செலவு பண்ணலாம்.
ம் ஆமா.
இல்லாத பட்டவன் நானு.
ஆ ஆ
நான் என்ன பண்றது? செலவே இல்லாம கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு பகவான மனசுல நினைச்சு பத்தம்பர் தூங்கிட்டம்பா.
ஆமா. ஆ ஆ அப்படி ஏன்னா பின்ன பட்டியை தூங்கி தான் தூங்கிடுவேன், பின்ன வேற என்ன செய்வேன்?
வருது பாரு வருமானம், முதல்ல அதை வாங்க.
ஆ சரி. ஆ
பத்து மணியா தூங்கிட்டம்பா.
ஆமா.
தூக்கத்துல கனவு வந்துச்சு.
ஆ ஆ அப்படியே கனவுல.
கனவுல சாமியார் வர்றாருப்பா. ஆ பக்தர் என்னடா கஷ்டம்னு கேட்டாரு.
ஆ ஆ ஆமா.
சாமி சாமி, ரெண்டு பசங்களுக்கு செலவே இல்லாத கல்யாணம் நடக்கணும், நல்ல யோசனை சொல்லு சாமி.
ஆ செலவில்லாம கல்யாணம் முடிஞ்சிட்டா ஏன்னா இன்னைக்கு விற்கிற விலைவாசிக்கு எவ்வளோ ஆகும் செலவு?
என்ன அறுபதாயிரம் ரூபாய் ஒரு சவரம், இருபது சவரம் கேக்குறாங்க.
ஆ ஆமா.
பத்தாயிரத்துக்கு ஈர போட்டா வேற கேக்குறாங்க.
ஏன் காரை போட்டா கேட்கலையா?
அதான் சொல்றாங்களேப்பா.
ஏ ஹீரோ வேண்டாம்.
ஆ அத்தையும் கேக்குறாங்க. எங்க போறது?
ஆ ஆ
அம்மா துட்டுக்கு செலவே இல்லாத ஆகணும்னு பகவான் யோசனை கேட்டேன்.
செலவில்லாம கல்யாணம் முடிஞ்சிடணும்.
நல்ல யோசனை பகவான் சொன்னார்ப்பா எனக்கு.
என்ன யோசனை சொன்னார்?
பக்த கஷ்டம் வேண்டாம், ரெண்டு பசங்களுக்கு செலவே இல்லாத கல்யாணம் நடக்குண்டா, ரெண்டு பசங்களுக்கு ரெண்டு செல்போன் வாங்கி கொடுறா.
ஆ ஆ ஆமா. வர்ற ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு செல்போனு ஆ வாங்கி கொடுத்துட்டா.
ஆ செலவே இல்லாத ஆயிண்டான்னாரு.
ஆ
அவர் வார்த்தையை கேட்டு ரெண்டு செல்போன் வாங்கி கொடுத்தம்பா.
ஆ
அப்போ கல்யாணம் நடக்கல,
வர்ற அப்போ கல்யாணம் நடக்கல.
நடக்கல, கஷ்டமாயி போச்சு.
ஆ ஆ என்ன குடிச்சிட்டு பார்த்தா?
அப்படியே குளிச்சுட்டு பத்தம் பாரியா, குளிச்சுட்டுப்பா.
இத்தனை நாளா குடிச்சிட்டு தானே பத்துந்தா, குடிக்காத பத்துந்தியா?
எப்பா குளிச்சுட்டு படுத்துன தூங்கிட்டேன்.
ஆ ஆ ஆமா.
தூக்கத்துல கனவு வந்துச்சு.
ம் மறுபடியும் ரெண்டாவது.
கனவுல மறுபடியும் சாமியார் வராரு. ஆ யார் கனவுன்னா ரெண்டு வாட்டி போவாரா சாமியார்.
ஆ டேய் டேய் டேய், இரண்டு முறை.
ஆ என் கனவுல வந்தாருப்பா.
ஒரு முறைனா வருவாரான்னு பார்க்குறேன் என் கனவுல.
அதுக்கெல்லாம் புண்ணியம் செஞ்சிருக்கணும்.
வர்ற இது கூட.
ஆ கோயில் திருவிழாக்கு வச்சுக்கிறாங்க, அமாவாசை மீன் கோயம்பா ஊத்து அடிக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் பகவான் எங்கிருந்து வருவாரு?
ஆ ஆமா. டேய் டேய்,
தண்ணி சோறு சாப்பிட்டேன் நான்.
எங்க அப்பா அம்மா இருக்கிறாங்கடா, நான் சாப்பிட்டு விட்டேன் வீடு.
ஓ அப்படியா?
உங்க அப்பா அம்மா இல்லை, நீ சாப்பிடல.
சரி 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 சரி, தண்ணி சோறு சாப்பிட்டோம்பா.
ஆ டேய் டேய்.
சரி விடுப்பா.
ஆ ஆ ஆமா.
ஆ பகவான் சொன்ன உடனே சாமி உன் வார்த்தை கேட்டு செல்போன் வாங்கி கொடுத்தேன், கல்யாணமே நடக்கலையா என்ன?
ஆ ஆ ஆ
பட்டா செல்போன் வாங்கி கொடுத்தா மட்டும் கல்யாணம் நடக்காதுடா, வெள்ளை கலர் பஸ்ல வேலைக்கு அனுப்பணும்.
ஆமா. பாருடா, வெள்ளை கலர் பஸ் ஆகணும். ஏன் வேற கலர் பஸ்ஸா இருக்கக்கூடாதா?
ஒத்துக்காது, ஒத்துக்காத கல்யாணமே.
ஆ அதுவும் பஸ் எப்படி இருக்கணும்?
நீட்டா இருக்கணுமாம்பா,
எப்பா அந்த பஸ் கூட பெருசா நீட்டா இருக்கணும்.
நீட்டா இருக்கணுமா.
ஆ
சொன்ன பிரகாரம் வெள்ளை கலர் பஸ்ல வேலைக்கு அனுப்பிச்சும்பா.
ஆ
ஆறு மாசம் போச்சு என் ரெண்டு பசங்களும்.
அது ஆறு மாசம் ஆகி போச்சு.
ஆ என் பெரிய பொண்ணு அந்த வண்டி டிரைவர் மூச்சு
ம் அது ஏன்டா டயர் இழுத்து போச்சு?
பஞ்சர் ஓட்டம்.
ஏய், நீ தானே சொன்ன இப்போ டயர் இழுத்து போச்சு.
யோ தலையில முடியலனாலும் உனக்கு மூளை அதிகமா வேலை செய்யுதியா?
இப்போ சொன்னியா டயர் இழுத்து போச்சுன்னு?
டிரைவருன்னா டயர் இசுங்க போச்சுன்ற.
ஓஹோ, டிரைவர் ஓட்டுநர், பஸ் டிரைவரு.
ஆ இசுன்னு போச்சு.
ஆ
இன்னும் ஒரு மூணு நாள் தான் இருந்தது.
ஆமா,
என் ரெண்டாவது பொண்ணு அந்த வண்டி கிள்ளி தள்ளி மூச்சு.
அது நம்ம அஜித் மாதிரி கிள்ளியது.
ஆ பாக்குறவங்களாம் கேவலமா பேசுறாங்க.
ஆ
பெத்தது ரெண்டு பொட்டை கட்டிய பெத்தாலும் அதை கவனிக்காத விட்டானே இவன் ஊர் ஊரா கூத்தாடி என்ன பண்ண போறான், இவன் என்ன பண்ண போறான்?
ஆமா. டேய் டேய், ரெண்டு பொண்ணை பெத்தவ யாரு?
நானு
அப்ப என்ன கை கை எங்கடா கை காட்டுற?
ஐயோ பெருமாள் படத்துல அடிக்காதப்பா, உண்டி வச்சிருக்கேன் இந்த கையை காமிச்சிட்டும்பா.
இங்க கை காட்டுற? ஆ ஆ
என்ன பேசுறாங்க, மானம் தாங்கல.
ஆ இதோட உயிரோடு இருக்கக்கூடாது.
திபி திபின்னு வீட்டு உள்ள ஓடணும் பாரு. ஆ தூக்கு மாட்டிக்கு தொங்கறியா, தூக்கி போட்டு வந்துரு.
டேய் பின்ன பின்ன எதுக்கு உள்ள போன?
வந்து தவளை தண்ணி எத்தாது நடுத்தரவுல நின்னு ஓடி போனது ரெண்டு என் பசங்களே கிடையாது சத்தியம் பண்ண.
ஆ ம் ஆமா.
பெருமையா பேசுறாங்க.
ஆ
அதுங்க என்னமோ தப்பு பண்ணி போச்சுன்னா இவன் என்ன பண்ணுவா, இதுக்கு நான் கண் மிஷின் உட்காந்து நான் இருக்க முடியும் அப்படின்னு.
ஆ ஆமா. ம்
இன்னும் ஒரு மூணு மாசம் போச்சுப்பா.
ஆ ஆ
என் ரெண்டு பசங்களும் எப்படி வருது தெரியுமா?
உங்க வீட்டு வருதுங்க ரெண்டு பொண்ணுங்களும் எப்படி வருதுங்க?
ஆ இப்படி வருது.
டேய், இந்த டிரைவருக்கு இஷ்டப்பட்டாங்களா? இடுப்பு வச்சாங்களா ஆட்சிய?
கிடையாதுப்பா, குழந்தைங்க முன்னுக்கு வந்துட்டுக்கிறாங்க.
பின்னையாடா இப்படி? டேய் டேய், கர்ப்பமா இருக்குதுங்கன்னு சொல்றான்.
அதான்பா
இப்படி வந்து என்னடான்னு பாக்குறான்.
முன்னுக்கு வந்துட்டுக்கிறாங்க.
ஆ
அந்த கோடியா வரத பார்த்து எட்ட சார கொம்ப ஒரே அடி அடிச்சே சாவச்சணும்னு பெரிய மனுஷெல்லாம் மறுபடியும் பேசுறாங்க.
ஆ ஆ இதுல சாக்கூடாது. ஆ ஆ
அறியாத பசங்க தெரியாதனமா தப்பு பண்ணிட்டா என்ன, அதை சேர்த்து ஆதரிக்காத எகிரி அடிக்கிறியாடா பாவி.
போந்து போச்சுங்க. ஆ ஆ ஆ ஆமா.
என்ன கேட்குறாங்க? நீ கோவப்படாத. என்ன கேட்குறாங்க? சேர்த்துக்க நம்ம பகவான் முன்னியத்தில் செலவே உன்னா கூட பேச நேரம் திருத்தணி தாண்டி போயிருப்பேன்.
ஆ டேய் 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 டேய், இங்க வா. டேய் இங்க வா. எவ்வளோ போற? இப்படி போ, அந்த இப்படி போ.
இப்படியா இந்த லைன்ல காராசன் லாரிலாம் நிறைய வருது, நான் இப்படியே போயிடுறேன்.
ஆமா ஆமா. டேய் டேய் டேய், என்ன திருப்பதிக்கு போற பகவானை பார்க்கறதுக்கு?
ஆமாம்பா, அதாம்பா போகணா.
திருப்பதிக்கு போதால இந்த உப்பரந்தாங்கல் கிராமத்திற்கு இங்கே வந்திருக்கார் பகவான்.
அவருக்கு யாரு பஸ் பேர் கொடுத்தது இங்க வந்துக்கிறாரு?
டேய், இன்றைய தினம் எதுக்கு வந்துக்கிறாரு?
ஓ எதுக்கு
அனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் பிறந்த நாள்.
பிறந்த நாள்
ஆஞ்சநேயர் அவதரித்த தினம் இன்றைக்கு.
இன்றைய தினம்.
அதனால பகவான் இந்த உப்பரந்தாங்கல் கிராமத்திற்கு இதே இடத்துல இங்கே வந்திருக்காரு.
ஆமா ஆமா.
நீ இங்கே சாமியாரை பார்க்கலாமா?
ஓஹோ கால் காலிலேருந்து அன்னதானம் சிறப்பா, நாடகக்காருக்கு தனி ஏற்பாடு.
டேய் அன்னதான் நடந்துக்கிட்டே இருக்குது. டேய் டேய் என்ன தனி ஏற்பாடு?
அதான்பா சொன்னப்பா.
டேய் டேய் சரி, உண்டி கீழே வை.
உண்டிக்கே வச்சா
உண்டியை மூணு சுத்தி சுத்தி வா.
உன்னை பார்க்க சொல்ல பாக் உண்டி வச்சிடுறேன்.
உண்டியை கீழே வச்சுட்டு ஆ
உன்னை பார்க்க சொல்ல திருடஞ்சாயிலாக்கிது.
என்ன பார்த்தா
மந்திரம் பண்ணி வைக்கிற ஓம் cream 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 ice cream.
என்ன இப்போ எல்லையில் வச்சிருந்து எல்லாம் வியாபாரம் மாட்டிட்டேன்னா?
இப்போ சீசன் அதான்.
அடப்பாய்
ஒரு ஐஸ் சாப்பிட்டாங்கன்னா அப்படியே ஒழுவு தொல் தொல்னு.
ஐயோ.
அப்பா மிருதங்கர் சாமியார பார்க்க போற மிருதங்க வாசிப்பா.
ஆ
கோயிந்தா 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 கோயிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. டேய் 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 இதோ வந்திருக்கா பாரு பகவான். டேய் எங்கடா உண்டியை பார்க்குற? ஏண்டா உண்டியை நான் கொண்டாஞ்சி பார்க்குறேன்?
உண்டியில பகவானை காமிக்கிறீங்க, அதை மாதிரி காலி ஆக்குது.
உண்டியை கீழே வச்சா காட்டுறேன்னு சொன்னேன்.
ஆமா
இதோ உட்காந்துருக்கா பாரு பகவான்.
யோ முரளியண்ணா, உங்க அம்மா உன்னை எப்படின்னா ஐயோ பேசிக்கினே மாளிகை போட்டேனப்பா.
ஆ டேய் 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 ஏண்டா எவ்வளோ விலை விற்குது இந்த மார்கழி மாசத்துல பூவு, இதை போய் கீழே போடுறேன் டேய்.
ஆமாம்பா, சிரமப்பட்டு தான்பா வாங்கிக்கணும் வந்த கடையிலேருந்து.
சிரமப்பட்டா ஏன் என்ன
ஆமா, என் மொண்டாயிரத்தி தாலி உருவி எத்தனை வச்சுட்டு வாங்கிக்கணும் வந்துக்கிறேன்.
அவ்வளோ பக்தி உனக்கு சாமியார் மேல.
ஆமா,
சரி கொண்டு போய் சாமியாருக்கு போடு.
கீர்த்தனை பாட்டுமா?
ஆ என்ன பாட போற?
கீர்த்தனை
உன்னால முடிஞ்ச ஒரு பாட்டு பாடுப்பா.
சரி வேணாம்பா, நான் முதல்ல சாமியாரை வணங்கிறேன்ப்பா.
ஆ
பா மிருதங்கர் சாமியாரை வணங்க பாரு, நல்லா மிருதங்க வாசிப்பா. கோயிந்தா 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 கோவிந்தா. சுவாமி, ஊர் ஃபுல்லா கொரோனா வந்தா கூட எனக்கு என் பொண்டாட்டிக்கு மட்டும் வரக்கூடாது
வாரும் பக்தோடியே, உம்முடைய பக்தியை அமைச்சினோம்.
சுவாமி. ஆகட்டும் சுவாமி.
இருந்த போதிலும் எமை கோரி வந்த நோக்கம் யாதோ?
என் கஷ்டத்தை இப்பதான் எங்க அண்ணன் கையில் சொல்லிக்கிட்டே இருந்தேன். இரு இரு, என் பெறாத்தங்க முடிச்சிட்டேன்.
எதற்காக எமை கோரி வந்திருக்கிறாய்? என்ன தேடுற?
அப்பவே நினைச்சேன் வைக்கு தலையன பக்கத்து ஊராக்கிறானேட்டு நினைச்சேன்.
என்ன
சௌகரியமா பாத்தியா சுவாமி, உனக்குன்னு எடுத்துக்கின்னு வந்த உண்டி நவுத்துக்கின்னு போட்டாங்களே சாமி.
அந்த உண்டியை யாமே ஏற்றுக்கொண்டோம்.
இந்த வேலை எவ்வளவு நாளா நீ ஆரம்பிச்சு திருட்டு வேலையா?
என்ன வேலை? எனக்காக கொண்டு வந்த உண்டியை யாமே ஏற்றுக்கொண்டோம்.
ஓ, அவங்களுக்கும் நீயே துணையா இருக்கிறன்ற. என்ன பண்றது நான் சுவாமி?
மாதவன், நமது நவரத்தின கஜிதம் பொருந்திய திருக்கோயில் முன்பதாகத்தானே ஆ ஜாக்கிரதை என்னிடத்தை சர்வ ஜாக்கிரதையோடு காவல் புரிந்து வருகிறேன் அல்லவா?
ஆமா சுவாமி, சர்வ ஜாக்கிரதையாக காவல் இருக்கின்றது.
நம்மை அடைந்த பக்த கோசைகளுக்கு ஏதேனும் கொண்டிருக்கிறதா?
எந்த கஷ்டமும் கிடையாது, தாராளமா பாய் போட்டா உட்காந்து.
யாரோ இந்த தூபரா யுகத்திலே தேவகிக்கும் வசுதேவருக்கும் கண்ணனாக ஜனமெடுத்து பூவாரத்தை தீர்க்க வேண்டும் என்று பூவார கண்ணனாக நான் அவதாரம் செய்திருக்கிறேன்.
ஆமா சுவாமி, ஆமா, ஜனனம் எடுத்து என்று அவதாரம் செய்திருக்கிறீங்க.
நான் உதித்த காலம் தெரியுமா?
ஆமாம் சுவாமி.
ஆவணி மாதம் கிருஷ்ணபட்சம் ரோகிணி நட்சத்திரம் அஸ்தம திதியிலே கண்ணனாக அவதாரம் கொண்டேன்.
ஆவணி மாதம் கிருஷ்ண பட்சம் ரோகிணி நட்சத்திரம் திதியிலே அவதாரம் கொண்டு இருக்கிறீங்க.
ஆமா, நன்மதி கொண்டவரை நல்ல முறையில் வைத்து துன்மதி கொண்டவரை தொழிலுலகம் சேர்த்து பெருமையோடு யான் இந்த பூ உலகத்தில் பூவாரத்தை தீர்க்க வேண்டுமென்றே யான் அவதாரம் எடுத்திருக்கிறேன்.
ஆமாங்க, சேர்த்து ஆமா அவதாரம் எடுத்திருக்கிறீங்க,
பாண்டவர்க்கு நான் சகாயனாக திகழ்ந்து வருகிறேன்.
திகழ்ந்து வரீங்க.
இன்றைய தினத்தில் பெருமையோடு அண்ணா மாணவர் வடமதுராபுரியை அரசாட்சி புரிந்து வருகிறார்.
இன்றைய தினத்திலே உங்கள் அண்ணா வடமதுராபுரி ஆண்டு வருகிறார்.
ஒரு நாட்டிற்கு ராஜா.
ஆமா, அவர்
அவர் அருகாமையில் நான் இருந்த அவரிடம் பணிகளை புரிந்து பெருமையோடு வாழ்ந்து கொண்டிருக்க ஏதேனும் குறைபாடு இருக்கிறதா?
புரிந்து வாழ்ந்து கொண்டிருக்க குறை என்பது கிடையாது சுவாமி.
அருமையான ஒரு கிராமம்.
கிராமம்
நீர்வளம், நிலவளம், கோபலம், குடிவளம், தனவளம், தானிய வளமெனச் சொல்லும் ஐவளங்களும் பொருந்திருக்கும் உப்பரந்தாங்கல் கிராமத்தில் எழுந்திருக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய கிருஷ்ண டேய் அனுமான் ஜெயந்தி முன்னிட்டு இதான வருடந்தோறும் எத்தனை வருடம் போடுற முதல்ல?
அனுமன் ஜெயந்தி. ஆமா
நாலாவது வருஷம். நாலாவது வருடம் சிறுவஞ்சிப்பட்டு ஸ்ரீ ரேணுகாம்பாள் நாடகம் என்ற குழுவினர்கள் அருமையாக வருகை தந்த அருமையான அன்னத்தை கொடுத்து, அது மட்டும் அல்லாது அதிகாலையில் இருந்த அன்னதானம்.
ஆமாங்க, காலையிலிருந்தே அன்னதானம் சிறப்பான ஏற்பாடு
ஆமா, அப்பேற்பட்ட ஒரு கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு பெருமையாக
முன்னிட்டு அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு.
அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு பெருமையாகத்தானே நம்மை வருகை தந்திருக்கிறார்கள்.
ஆமா சுவாமி, ஆமா,
இன்னும் ஐந்தாம் வேதம் என்று சொல்லக்கூடிய மகாபாரத கலையிலே சுந்தரி திருக்கல்யாணம், வீர அபிமன்யு திருமணம் என்று சொல்லும்படியான இந்த நாடகத்தை வைத்திருக்கிறார்கள்.
மகாபாரத கலையிலே சுந்தரி திருக்கல்யாணம். ஆமா, நாடகத்தை வைத்திருக்கிறார்கள்.
என்ன என்னப்பா
அந்த இந்த நாடகம் வைத்திருக்கிறாங்க
பெருமையோடு வீற்றிருக்கிறார்கள் பெரியோர்கள்.
பெரியோர்கள்.
இன்றைய தினத்திலே என்னுடைய வளவழும துடித்துக் கொண்டிருக்கிறது.
உங்களுடைய வலது புஜமானது துடிக்கிறது.
யாராயிலும் அவையை நாடி வந்தார் தடையின்றி அழைத்து வா.
ஆமாம் சுவாமி, அழைத்து வருகிறேன் சுவாமி. பாரா உஷார், நீ பாரா நான் உஷார்,
மாமா நல்லா காணியா சவுத பேசுறாரு உட்காந்துக்கிறார்.
வாக்கட முக்கூர்.
மாமா வந்து
மருகா துரியோதனா,
பாரா உஷார்,
விட்டோம்.
ஆமா,
யாரோ ஒரு யாரு கேளு மாமா.
பாரா உஷார்.
அடே மாதவன்.
ஐயா,
டேய், இது என்ன நாடு?
துவாரகாபுரி
ஓஹோ, ஆண்டவன் இருக்கிறாரோ?
இருக்கின்றார்.
அவரிடத்துல சென்று அஸ்தினாபுரத்து வந்தன் துரியோதன மகாராஜா ஒன்று,
சென்று வேந்தர். ஓ ஐயா ஐயா, இப்படி நில்லுங்க. கையா அது மாதிரி காமிங்க, எனக்கு அப்பதான் தெரியும்.
துரியோதன மகாராஜா ஒன்று,
ஒன்று அப்படியே கையை காமிங்க.
காந்தரதிபர்.
ஐயா நீங்க
இரண்டு.
ஆ இப்படி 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 காமிங்க.
சரி.
நீங்க ரெண்டு பேரும்
ம் பகவானை பார்க்க வந்துக்கிறோம்.
போய் பகவான் நான் சொல்லணும்.
ஆ போ,
ஆகட்டும், நீங்க கையை கையை இப்படி காமிங்க.
நீ போலாங்க.
டேய் டேய், நான் எப்படி காட்டினான்?
நீங்க கையை காமிங்க. இப்படியே இப்படியே காமி, இப்படி மடங்கின மாதிரி காமியா.
என்ன
அப்படியே தான், அப்படியே தான். நீங்க காமி மகாராஜா.
ஆ
அதே தான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன். சுவாமி, அஸ்தினாபுரத்து வேந்தர் துரை துரியோதன மகாராஜா ஒண்ணுக்கு காந்தார அதிபர் சகுனி மாமா ரெண்டுக்கு வந்திருக்கிறார்.
நம்மை நாடி வந்திருக்கிறார்கள்.
ஒண்ணுக்கு ரெண்டு கடை வந்துக்கிறேன்.
ஆமா சுவாமி.
வரும்படியாக சொல்.
ஐயா உங்களை வர சொல்லி இருக்கிறார்.
என்ன போய் சொன்னா?
துரியோதன மகாராஜா ஒண்ணுக்கு,
உங்க நாட்டுல இடம் இல்லை, இங்க வந்துக்கிறோமா நாங்க?
டேய் தத்து புத்தா பேசுற நீ.
சகுனி மகாராஜா ரெண்டுக்கு. என்ன?
சரி மாமா வாங்க.
நான் போய் பார்க்கலாம். வாயா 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 வாயா.
மாமா அஸ்தினாபுரத்தில் வந்த சூரியன் வணக்கம் மாமா.
ஆசீர் ஆசீர்
பகவான் சகுனி வணக்கம்.
ஆசீர். வாழ் வாழி வாழி ராஜர்களே, வாழ் வாழி வாழி ராஜர்களே, வாழ்க நீடூடி நீங்களே. இந்த ஆழு சூழ் உலகினில், ஆழு சூழ் உலகினில் என்னை அடுத்த விவரமனை எடுத்துரைப்பேன். வாழி வாழி ராஜர்களே, வாழ்க நீடுடி. ஐயா துரியோதன மகாராயனே, பாராய புவியின் கண் நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் பெற்று வல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று என் மனதார வாழ்த்துகிறேன்.
சுவாமி ஆகட்டும்.